வஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்டுட்டோம் என்று ஒருவர் சொன்னால் அவரை நிப்பாட்டி வச்சு நம்ம கடுமையா சோதிப்போம். அந்த சோதனையின் வெற்றியில் தான் ஜன்னா. குர்ஆன் சொல்லுது, சோதிக்காம சும்மா விட்டுருவோம்னு நினைக்கிறீங்களா? நல்லா கேட்கிறேன். ஈமான் கொண்டுட்டோம் என்றால் ஆமன்து பில்லாஹ், இந்த ஜமாத்தை சேர்ந்தவர்களுக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பிரச்சாரம் இன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி, முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மார்க் சத்தியத்தை சொல்கிற நேரம், கத்த மோதாதீர்களப்பா, மௌலூது என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாதப்பா, இந்தியாவுல கட்டின பாட்டு இது அரபுல கட்டின பாட்டு, நாகூர் ஹனீஃபா பாட்டு எப்படி தமிழ்லயோ இது அரபுல உண்டாக்கின பாட்டு. இதுக்கு முக்காடு போட்டு ஊதுபத்தி பத்த வச்சு நீங்க செஞ்சு நன்மையை தேடுறதுக்கு நன்மை கிடைக்காது, குர்ஆன ஓதினா கிடைக்கும். இப்படி சாதாரண விஷயங்களை மக்கள் மன்றத்திலே சொல்லுகிற நேரம் கடைசி பரிசு என்ன? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்க கண்களை எல்லாம் தெளிவாக்கிட்டீங்க, எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ், எந்த லாபமும் இல்லாம வந்து சொல்லிட்டீங்க, அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னாங்களா? ஓங்கி ஒரு அடி. பள்ளி வாசல்ல இவர்களை யார் என்றார்கள், இவர்களை உள்ள எடுக்க வேண்டாம் என்றார்கள். நான் சின்னது, இந்த தவ்வா களத்துக்கு நான் வருவதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்பொழுது நான் சின்னது, எங்க உம்மா அந்த நேரத்தில், அதாவது அவர்கள் இந்த மாதிரி சாதாரணமா கொள்கை பேசக்கூடியவர்கள் தான் அப்பொழுது அபாயா அணிவார்கள். அப்பொழுது அவர்கள் தான் எல்லாத்தையும் மறைத்துக் கொள்வார். அதிகமா மற்றவங்களும் மறைப்பாங்க, இல்லைன்னு இல்ல. பொதுவா கொள்கைவாதிகள் தப்லீக் ஜமாத்தில் உள்ளவர்கள் மறைச்சு கொள்வாங்க. அந்த நேரத்தில் ஒரு ஹுப்பு மௌலவி, நான் ரொம்ப சின்னது, அப்ப கசட் ரெக்கார்டர் தான் இருக்கும், வீட்டுல போட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லுகிறார்கள்டா, புதுசா வந்திருக்கிறாங்க, அவர்கள் வீட்டுகளுக்கெல்லாம் வருவாங்க, இப்படி எல்லாம் வருவாங்க, சுட தண்ணியை வச்சு அடுப்புல வந்தா முகத்துல ஊத்துங்க. பயான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நான் சின்னவனாக நிற்கிற நேரம் என் கல்புக்கு என்ன பேசுகிறார்கள் இவர்கள், இது ஏன் இப்படி பேசுகிறார்கள், ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? அந்த நேரத்தில் எதுக்குமே எங்களை எடுக்க மாட்டார்கள், காதியானிகளை விட மோசமாக நடத்துவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒருவர் விரலாட்டினான்டா அந்த ஊரையே ஆட்டி போட்ட மாதிரி அவரை எடுத்து விசாரிக்கணுமா, ஊரொதுக்கம் செய்யணுமா, வெட்டு வேண்டாம் என்பார்கள் விரலை. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்படிப்பட்ட ஒரு காலம் இருந்துச்சு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இன்றைக்கு அந்த காலம் இல்லை. சாதாரணமாக பேசிவிட்டு போகலாம். எங்களுக்கு முன் போன்ற அறிஞர்கள் இந்த நாட்டிலே மிகவும் கஷ்டப்பட்டு இந்த கொள்கையை நிலைநாட்டினார்கள். ஒரு ஊருக்கு போகிற நேரம் எப்பொழுது அடிப்பார்கள், அவர்களால் எப்படி சாதாரண திரும்பி வர முடியுமா என்று சொல்ல முடியாத இடத்தில் கல்லால் அடிப்பார்கள், கண்ட இடத்தில் அடிப்பார்கள். இப்படியெல்லாம் இருந்தது. இப்படி எல்லாம் விலை கொடுத்துத்தான் இந்த கொள்கையை வாங்கிக் கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா சொல்கிறான், ஆமன்து பில்லாஹ் என்று சொன்ன பிறகு உங்களுக்கு அடுத்தது வருவது பிரச்சனை அப்பா, உனக்கு அடுத்தது வருவது பிரச்சனை. ஆமன்து பில்லாஹ் சொன்ன எனக்கு பிரச்சனையான்னு கேட்டா மார்க்கமே தெரியாத அர்த்தம். ஆமன்து பில்லாஹ் சொல்லி தஹஜ்ஜத் சொல்ற எனக்கு பிரச்சனையான்னு கேட்டா மார்க்கமே இல்லைன்னு அர்த்தம். பெருமானார் கடுமையா நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் கடுமையா நோய்வாய்ப்படுறாங்க, காய்ச்சல் அனல் பறக்குது. அந்த நேரத்தில் தோழர்கள் கவலைப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஷத்து பலா, மக்களில் அதிகமாக அதிகமாக சோதிக்கப்படுபவர்கள் நபிமார்கள் என்றாங்க ரசூலுல்லாஹ். உங்களுக்கு வருவதை விட கடுமையா எங்களுக்கு வரும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை கண்ணால் பார்த்தோம். நம்முடைய வீட்டில ஒரு புள்ளையை இழந்தால், நம்ம ஒரு புள்ளை இழந்தால் நாம் துடி துடிச்சு போயிருவோம். ஏழு பிள்ளைகளுக்கு வாப்பா ஆறு பிள்ளைகளை அடக்கி விட்டு தான் ரசூலுல்லாஹ் மூத்தாயினாங்கண்டா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம்ம கல்பு வெறுமையாயிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தோட்டம் துறவுகளை விட்டார்கள் ரசூலுல்லாஹ். ஒரே ஒரு ஆடையோடு ஹிஜ்ரத்து போனார்கள் என்று நீங்கள் படித்திருப்பீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கண்ணியத்தோடு வாழ்ந்தவர், செல்வாக்கோடு வாழ்ந்தவர், மிக பெரும் பணக்காரர். ஈமான் கொண்டு விட்டோம் என்று நாற்பதாவது வயசில் சொன்ன ரசூலுல்லாஹ் ஹதீஜா அம்மாவை திருமணம் முடிக்கிற நேரம் பெருமானார் யார்? இருபத்தஞ்சு வயசு ஹதீஜா அம்மா, ஹதீஜத்துல் குப்ரா, அமீரத்துல் குரைஷ், குரைஷி தலைவி என்று சொல்லுவார்கள். அப்படி சல்லி அவங்க கணவர் இறந்ததுக்கு பிறகு அவங்களோட போட்டி போட்டி என்ன திருமணம் முடிச்சுக்கோங்கன்னு இருந்தவங்க யாருன்னு கேள்விப்பட்ட நீங்க ஆச்சரியப்படுவீங்க. யாரு தெரியுமா? அவங்களுக்கு திருமணம் முடிக்கிறதுக்கு பக்கத்துல இருந்தவங்க அபூ ஜஹல். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பள்ளத்தாக்கின் தலைவர்கள் முன்னாடி வந்து என்ன முடிங்க என்றார்கள். ஓவர் நைட்ல பணக்காரர் ஹதீஜா அம்மா. அதாவது ஹதீஜா அம்மா ஒத்தரை முடிவு செய்தார்கள். அவங்க வளமையா ஷாமுக்கு போக மாட்டாங்க. ஆனால் அந்த தடவை பிரயாண கூட்டத்தை ஒப்படைச்சது ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் அதை கொண்டு வந்து, பிரயாண கூட்டம்னு உங்களுக்கு தெரியும், கண்டெய்னர் மாதிரி. இப்ப இப்ப கண்டெய்னர் நீங்க புரிவீங்க, சரக்கு எடுத்துட்டு வரணுமா சைனால இருந்து கண்டெய்னர்ல வர்ற மாதிரி இங்க இருந்து போவாங்க, அங்க இருந்து கொண்டு வருவாங்க. கணக்கு துல்லியமா காட்டப்பட்டது, மிக அற்புதமா காட்டப்பட்டது. நேர்மைண்டா அப்படி நேர்மை, நியாயம் என்றா அப்படி நேர்மை. அந்த நேரத்துல நஃபீசான்னு ஒரு பெண், இவங்க தோழி, இவங்க சொல்றாங்க, எனக்கு அவரை பிடிக்கும். நாற்பது வயசு இருபத்தஞ்சு வயசு பெருமானார் முகத்தின் அழகிலேயோ ஹேண்ட்ஸம் என்பதற்கோ திருமணம் முடிக்கப்படவில்லை. அவருடைய நேர்மையில் மதிமயங்கிறார்கள் ஹதீஜா அம்மா, நியாயத்தில் மதிமயங்கிறார்கள். அந்த அரபிகள் வைத்த பேர் அல் அமீன் அஷாதிக். இவர் பொய் சொல்லவே மாட்டாரப்பா, கொஞ்சமும் இவருக்கு பொய் சொல்ல தெரியாது. நேர்மை என்றால் இப்படி, அதில் மதிமயங்கிறார்கள். அந்த அம்மா அவங்க திருமணம் முடிக்கிறாங்க. அமீரத்துல் குரைஷ், ஹதீஜத்துல் குப்ரா, அப்படிப்பட்ட குரைஷுடைய மிக பெரும், அதாவது வரலாறில் வரக்கூடிய செய்தி, எழுநூறுக்கு மேற்பட்ட ஒட்டகங்கள் அவங்கள்ட்ட இருந்து சென்று வருகுதுண்டா. பிரயாணத்துக்கு அவ்வளவு பெரிய சொத்து செல்வம்.
ஓவர் நைட்ல ரசூலுல்லாஹ் பணக்காரர் ஆயிட்டாங்க. Over night. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹதீஜா அம்மாவுடைய மன கணவன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன இல்ல? செல்வாக்கு இல்லையா? ஊர்ல போனா சல்யூட் அடிக்க மாட்டாங்களா? அல்லாஹ் மீன சாதிக்கு சொல்ல மாட்டாங்களா? பணம் இல்லையா? எல்லாத்துக்கு மேல வீட்டுக்குள்ள பிள்ளைகள் பிறக்க ஆரம்பிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மக்கால ரெண்டு ஆம்பளை புள்ள, நாலு பொம்பளை புள்ள. ரெண்டு ஆம்பளை புள்ள காசிம் அப்துல்லான்ற ரெண்டு ஆம்பளை புள்ள, ரசூலுல்லாவுக்கு நாலு பொம்பளை புள்ள. வீடு அமர்கலமா இருக்குது. வெளியே போகணுமா வாகனம் இருக்குது. சொத்து வேணுமா, செல்வம் வேணுமா, கண்ணியம் வேணுமா, அன்பான ஒரு மனைவி வேணுமா, எல்லாத்தோடையும் நிற்கிறார்கள் ரசூலுல்லாஹ். தன்னுடைய பிரச்சார களத்தில் குதிக்கிற ரசூலுல்லாஹ் மெல்ல மெல்ல ஒவ்வொன்றாக இழக்க ஆரம்பிக்கிறார். பொய் சொல்ல தெரியாத ரசூலுல்லாவுக்கு பொய்யன் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை விட்டு போகிற நேரம் அவங்களுடைய மனைவி ஹதீஜா அம்மா இறந்துட்டாங்க. எந்த அளவு கொடுத்த உடுப்போட போறாங்க, சொத்து செல்வம் எதுவுமே இல்லை. இந்த உலகத்தில் பெருமானார் ஆட்சிக்கு வந்து மதீனாவிலே தன் மகளுக்கு திருமணம் நடத்தி வைத்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு நடத்தின திருமணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தின திருமணம், காத்தமுல் அன்பியா அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களுக்கு தன்னுடைய உயிரை விட மேலான நபி. அந்த நேரத்தில் ஃபாத்திமாவுடைய உம்மா இல்ல, மௌத்து. வாப்பா முன்னாடி நின்று நடத்துற திருமணம் இந்த உலகத்தில் சோதிக்கப்பட்ட ரசூலுல்லாஹ் எப்படி நடத்திருப்பார் நினைக்கிறீங்க? பெருமானுடைய புகழ் எங்கெங்கேயோ கொஞ்சம் கொஞ்சம் போகிற டைம் தான் மதீனா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹ் இருந்த சஹாபாக்கெல்லாம் உட்கார வச்சு, உங்களை யாருப்பா பணம் படைச்சவரு அவர் முன்னாடி வாங்க, உங்களை யாரு கூட சல்லி உள்ளவரு அப்துல் ரஹ்மான் இப்னு அவங்க இங்க வாங்க, நீங்க வாங்க, இப்படி ரசூலுல்லாஹ் கேட்டாங்களான்னு கேட்டா அலி பின் அபி தாலிப் ரசூலுல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாப்பிள்ளை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்னப்பா வலிமா கொடுக்க போறீங்க, அவங்கள்ட்ட என்ன இருக்குது? நீங்க தந்த அந்த ஒட்டகம் இருக்கு யார சொல்லலாம். வலிமா கொடுக்க என்ன இருக்குது? ஒரு போர்க்கவசம் இருக்கு, வித்துட்டு வாரேன் யார சொல்லலாம். அவர் போய் போர்க்கவசத்தை விற்க சந்தையில நிற்கிறார் வலிமாவுக்கு. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை கடந்து போகிறார். என்ன அலி, என்ன விற்கிறீங்க அப்படின்னு கேட்கிற நேரம், என் வலிமாக்கு விற்கிறேன்கிறார். நானூறு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நானூறை கொடுத்து விட்டு, நானூறு திருவாங்களை கொடுத்து விட்டு, போர்க்கவசத்தை கையில கொடுத்து விட்டு வலிமாவை செய்யுங்க அலியே என்கிறார். பெருமானார் தேர்ந்தெடுத்த கணவர் யார்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் அப்பொழுது ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார். தன் மகளுக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கணும். அந்த இரவு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்தில் வந்த கடைசி நபி அவருடைய ஈரக்கொலை மகள், அவருடைய திருமணம் நடத்தப்பட போகிறது. அந்த நேரத்தில் தாய் இல்லை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு. அந்த வேலையெல்லாம் யாரு செய்தால் நினைக்கிறீங்க? விரிப்பை ஹதீஸில் நேரடியாக வருகிறது. அந்த இரவு ரசூலுல்லாஹ் விரிப்பை தன் கரத்தால் செய்கிறார். தன் மகளுக்குரிய விரிப்பை அழகாக கரத்தால் செய்கிறார்கள். தன் மகள் கணவனோடு வந்து இங்க வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த வீடை செய்கிறார்கள் என்றால், மிகவும் பிரம்மாண்டமான ஒரு பணக்காரர் தன் பணத்தை இழந்தார், தன் செல்வத்தை இழந்தார், தன் சொத்தை இழந்தார், உடுத்த உடுப்போடு இந்த உலகத்தில் போனார் என்றால், இந்த விலை இது சாதாரண விலை இல்லை. அல்லாஹ்வுடைய இல்லையா, சோ எக்ஸ்பென்சிவ். இது சாதாரணமா இந்த உலகத்துல நீங்க ஜெம் வாங்கலாம், ஜுவல்லரி வாங்கலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜன்னாவுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்த விலை, தன்னுடைய வாழ்க்கையை ரசூலுல்லாஹ் அர்ப்பணித்தார்கள். இந்த விலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த உம்மத்துக்கு கஷ்டம்.